ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 30 ரூபா, 2 கிலோ வாங்கினா 60 ரூபா. கரிசக்குளம் நோக்கி லாரி வந்துகிட்டு இருக்கு. ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 30 ரூபா, 2 கிலோ வாங்கினா 60 ரூபா. ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு 30 ரூபா, ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 30 ரூபா, 2 கிலோ வாங்கினா 60 ரூபா.
ஏ வெள்ள.
ஒரு வீடு புளிய முத்துக்கு 2 வீடு உப்பு. கரிசக்குளம் நோக்கி வண்டி வந்துகிட்டு இருக்கு. ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 30 ரூபா, 2 கிலோ வாங்கினா 50 ரூபா. ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டை 30 ரூபா, 2 கிலோ வாங்கினா 60 ரூபா. ஒரு வீடு புளிய முத்துக்கு 2 வீடு உப்பு, ஒரு வீடு புளிய முத்துக்கு 2 வீடு உப்பு. என்ன ஒரு வய காண யார்? ஏ நம்ம கடைக்கு ஒரு லடிக்கு வந்திருக்கியா? பியூட்டிஃபுல் செரங்கூத்தி முண்டையா இருப்பா அவருக்கு. டான்ஸுக்காரியை கூட்டி வரட்டேன்னா என்னடா பெருநாளில வெள்ளரிக்காய் விற்கிறவளை கூட்டி வந்துட்டாங்க. ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 30 ரூபாய்.
ப ப ப
நீ ரொம்ப
ப
வெள்ளைப்பூடு
ப ப
நல்லா கடப்பாறை எடுத்து உள்ள விடு. வெள்ளைப்பூடுமா வெள்ளைப்பூடு.
பு பு
பூ இண்டு பூண்டு பூண்டு
ப பு
பூ பூ இம் டு டா டி. ஒரு கண்டாதி மேல ஒரு மனுஷன் தெரியும். வெள்ளைப்பூடுவா வெள்ளைப்பூடு.
ப ப ப
அட சண்டாளையா, ஊர் கூட்டம் போட்டு லட்சக்கணக்கில் செலவு வச்சு ஊமை முட்டையை போட்டு வச்சிருக்கீங்களே, இதை வச்சு என்னடா செய்ய நான் விடிய தொட்டிக்கு? இது ஒருவேளை நல்லதுதாங்க சங்கரராஜ். தூக்கி போட்டு அமுக்குனா கூட பெரியவங்ககிட்ட சொல்ல தெரியாது. அவங்ககிட்ட போயும்பா
ப ப
பெப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல முக்கிய பெப்படி மாப்பிள்ள பெப்ப பெப்ப இம்பா இங்கம்பா இங்க பிக்க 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 தங்க.
ப ப ப ப
அடி உக்காளி முடியா அண்ணாக்கு முடியா. காக்கி கூ கூ காக்கா காக்கி கூ கூ கேக்க.
ப
ஏண்டா ஓ ஏற்பாடு எல்லாம் எங்கோட்ட வேலை.
அட மானங்கட்ட வேற
ஏண்டா புதுக்கோட்டையில இருந்து ரெண்டாயிரம் மணி எப்படி பிள்ளைகளை கூட்டு வந்து கண்டு அறவே ஒளி.
கண்டார் ஒளி மேல கண்ட அறவே ஒளி.
ஆஹா, இல்ல ஊம பிள்ளையா இருந்தாலும் தொழிலுக்கு நல்லா இருக்கும்.
ப
எப்படியோ பாவடை செந்தட்டியில காய போட்டிருக்காரா? அக்கா மக்கா நம்மளுக்கு தோது மதுரையில காலாண்டு ரோடு வரிசையா ஓட்டுவேன் உன்னைய.
ஆ
காக்கி கூ கூ கக்க காக்கி கூ கூ கோக்க.
சூப்பர் இல்ல, தட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ற மாதிரி.
ஏய் நம்ம உதவி மாப்பிள்ள ராக்கெட்டு சூப்பரியா. வேண்டாம், ஏற்கனவே கைமுட்டி போட்டிருக்காங்கடா. ஆமா, இப்பதான் காலாண்டு ஓட்டிருக்கேன். பேசாண்டு ஒண்ணுக்கு இருக்க போயிடுறேன்.
தூக்கி போட்டு அமுக்குனா கூட ஊர்ல சொல்ல தெரியாது. வாய் வலிக்க முடியும் லூசு முண்டா ஓயாம அவங்க அவங்க செத்த ரமேஷ் போ, எனக்கு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். பரவாயில்ல, ஒரு கிலோ வெள்ளை பூடு வேணுமாடா உனக்கு? மலை பூடு
வாங்கம்மா வாங்க, வாகனம் புறப்பட கையில் என்ன வண்டி ரெண்டு கிலோ போட்டு வாங்க. வாங்கம்மா வாங்க. வரையில கேர் பேக் எடுத்துப்பாங்க, வரையில பல ஒன்று கொண்டு வாங்க.
வரிகளை படிக்க பத்து
அருமையான நண்டு பேர் கொடுக்குற, நண்டு பேர் கொடுக்குற. வாங்கம்மா வாங்க.
போடா, தவளைக்கு பிறந்த வேலை. பரவாயில்ல பிள்ளை, ஊமை பிள்ளையா இருக்குனே. ஒருவேளை ஹிந்தியில கேட்டு பார்ப்போம். ஏமா ஏன் போல்தாக போத்தாக ஏன் ஜாத்தாக ஒரு மனுஷனு விளங்கல. ஒருவேளை மலையாளமா இருக்குமோ? எந்த சேச்சி ഇവിടെ ചേട്ടനെ നോക്കുന്നു. ഞാൻ പറഞ്ഞ മലയാളം അറിയലേ, അവിടെ എറണാകുളം വന്നിട്ട് രണ്ട് നേന്ത്രപ്പഴം വാങ്ങി ഉള്ളതല്ലേ. மலையாளம் அறியல, தமிழ்லே பேசுவோம் டீசெண்டா. ஹலோ மேடம், கலைச்செல்வி உன்னை தாண்டி. ஏய் I love you. இருபத்தி முட்டை. ஏய் கொண்டா I love யூங்கிறது எவ்வளோ வைக்கிறான் பாரு. உன்னை தாண்டி என் பொண்டாட்டி அடி லூசு.
அறிவட்டவனே, உனக்கு அறிவு சூட்டு சொரண மான மரியாதை எல்லாம் அமைச்சு தண்ணி மேலே வைக்கிறியா? நீ ஆமா தானே? ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கும் போது ஏன் இப்படி நிக்குது, எதுக்கு நிக்குது, என்னத்துக்கு நிக்குது அப்படின்னு நாலு பேரை மனசார வச்சிருக்கேன். மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். இல்ல அதை விட்டு இந்த இருக்கிற ஐயா மாரு ஆத்தா மாரு அப்படி மிரட்டி ஏன் இந்த நடி புலந்து வெத்த ஓட்டி ஏன் இதை ஓட்டாத முதல்ல அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கலாம்.
இதுக்கு தாண்டி நான்லாம் இதுக்கு தாண்டா நான்லாம் பப்புன்னு போடல.
அரை கிலோ 25 ரூபா இருந்தா
அப்படின்னு அவங்கள கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அதெல்லாம் விட்டுவிட்டு என்னையும் பாரு, இப்படி இதையும் பாரு தெரியலையே. நீ ஆம்பளை தானே, நீ சோத்துக்கு என்ன பண்ணிக்கிற, நீ எப்படி தெரியல? ஒரு பொம்பளை பிள்ளை கேட்பது அடக்க ஒடுக்க மரியாதை வந்து ஒரு பொம்பளை பிள்ளை மரியாதை கேட்கணும். அதெல்லாம் விட்டு பிடிக்க இழுச்சா பையன் நீ ஏன் வந்து பேசுற? பொம்பளை பிள்ளைய பார்த்த உடனே அது என்ன ஹிந்தி, அப்புறம் இங்கிலீஷ், அப்புறம் என்ன மலையாளம், தெலுங்கு, உன் மூஞ்சி முகக்கட்டை பார்த்தா நாய் நக்கி பழக்க தோக்கு அப்படிலாம் அண்ணன் நான் உங்களை கேட்டேன்னா நீங்க என்ன நினைக்க மாட்டியா? என்ன இந்த பொம்பளை பிள்ளை கலைச்சல், என்ன பொம்பளை பிள்ளை தானே அது? என்ன இவ்வளவு அறிவா பேசுது, இவன் அறிவா சும்மா சொல்ற அப்படின்னு யாரும் காது கேட்டா அப்படின்னு உங்களை துப்புறாங்கன்னா என்ன நினைப்பா?
ரோசா வேணும். ஆம்
நம்ம மான மரியாதை இல்ல.
ஏய் அட மானங்கட்ட வேலை.
கைவிடியா எல்லாம் இன்னைக்கு தான் உன்னை சந்திக்கிறேன். நல்லா பேசுற, நல்லா சூப்பரா பேசுற. நீ பேசினத நீ பேசினத முதல்ல இருந்து பேசு.
சூப்பரா பார்த்தோம்னா அடுத்த முன்னாடி தடவை பிரியாணி இல்லையா? அப்படி இல்ல நான் உங்களை சொன்னேன்னா நீங்க ஆம்பளை உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா தூக்கி போட்டு மைக் எடுத்து மண்டையை பிளந்துருவீல்ல? அதனால என்ன பேசினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு வணக்கம். எதனால வந்து என்னைட்ட வந்து அந்த மாதிரிலாம் பேசுனீங்க? விவரத்தை எடுத்து சொல்லுங்க.
ஏன் இவ்வளவு பேசுது உனக்கு ரோஷம் வெக்கம் எதுவுமே இல்லையா? இல்ல பொண்டாட்டி அடி வாங்குறாளா? ஆம்பளை பிறந்தா ரோஷம் வேணுமியா? என்ன பேச சொல்லு, நான் வந்து செத்துறேன்.
இத்தன் தண்டி சால்வ துண்டை போட்டு குனிஞ்சிட்ட வெக்கம் இல்ல.
ஆமா.
புதுக்கோட்டையில இருந்து இப்படியா பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாளா? புதுக்கோட்டையில இருந்து இப்படியா என் பேச்ச கூட்டி வந்திருப்ப? என்ன பேச்ச சொல்லு, மக்கள் இது கலையரங்கத்தை இழிக்கிறேன். ரோஜாக்காரன் நான் ஜாலாச்சாரி சிவமணியை மண்ணை கொடுத்து
ஏய், என்ன பயம்?
என்ன மயத்துக்கு என்ன பேசுற?
அண்ணே இங்க வாங்கண்ணே, கை கொடுங்கண்ணே, கை கொடுங்க அண்ணே.
என்ன என்னடா அண்ணன் என்னமே வருவேன், தம்பி கூப்பிடு. மரியாதை மரியாதை.
முதல்ல மரியாதை பேசணும். முதல்ல மரியாதை நிக்க கத்துக்கிறேன்.
கலைச்செல்வி, சமயம் இருந்து பேசு. சில நேரம் பேசாது இருந்து பழகிட்டேன்.
ஏ சண்முகராசா, ஏ சண்முகராசா, வாய் பதம் கை பதம் உன் பிரச்சார பதம்.
சபை நாகரிகம் என் பேரை சொல்றால மரியாதை கிடையாது.
முதல்ல ஓட்டு நாத்து கோத்து இழுத்து முடிச்சுட்டு போயிருவேன்.
அத்து கோர்த்து விடுவேன். போட ஓடம் போஸ்ட் ஆபீஸ் ரெண்டா போந்துருவேன்.
போற உள்ள முப்பத்தோட அடுத்த வாரம் புத்துக்கிட்டு நாலு திசையில போயிடுவேன்.
முக்கிக்கிட்டு முட்டு நட்டா உன் முட்டை தரிச்சு போயிடும்.
ஏழுகிட்டு விதைச்சா நாலுகிட்டு செத்து போயிடுது.
குத்தி விட்டா கொட்டைக்கு மேல வச்சுட்டு
நீங்க கிழிச்ச கிளியில நிறைய, நீங்க கிழிச்ச கிளி நீங்க பிறந்த போத பெரியார் பக்கத்துல மதுரையில ரெண்டு அப்படி பொழந்துட்டு அமனமேனு கிடக்கு போயா.
கேட்டு பாரு, கிட்ட பார்த்த கிழிச்ச வெளியில கேப்பே நட்டு
உன்ன மாதிரி ஆள் 1000 பேரை பார்த்துட்டு இருக்கேன் நான். முதல்ல 1000 பேர் வர உன்னை பார்த்து 1001 நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
ஆயிரம் பேர இப்படியா? இப்படி கண்டா நீ வேணாம்டா, ஆயிரம் பேர பாருங்க.
ஏய், இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன கண்டால நம்பர் முதல்ல அவர்கிட்ட போய் சொல்ற, புதுக்கோட்டையில வந்து பொண்டாட்டி கூட வந்துருக்குமே.
அப்புறம்
சரி, அவர் தெரிஞ்ச லட்சணம் போட்டான்னு விட்டுட்டு போயிட்டேன். இப்ப பார்த்தா போனீங்களா கண்டால கொட்டை கழிச்சு போகிறது.
பேசினா என்ன என்ன கை நீ என்ன பண்ணி காது என்ன கொட்டையை பத்தியே பேசுற?
ஒரு ஆளனே என்ன போனீங்களா வாடிங்க பொண்டாட்டியா என்ன மிரட்டலா?
ஆரம்பத்துல உனக்கு எந்த கொட்டை தெரியும்? உனக்கு எந்த கொட்டை வேணும்? சப்ளை கொட்டை வேணுமா? ஏய், இங்க ஒரு தண்ணி பழத்தை அங்கிட்டு கொண்டு போ.
ஏய்,
நான் மோசமானவன். நான் வெள்ளைப்பூடு வைக்கிறது விற்க வந்திருக்கேன், தண்ணி பழத்தை கொண்டு வரேன்.
நீ வெள்ள போட வெள்ள பூண்டை வைக்கிறது எனக்கு அந்த அவசியம் இல்ல.
இங்க ரெண்டு சிலந்தையும் குத்தி விட்டு உடைச்சு விடுவேன்.
அத முதல்ல தெரிஞ்சுக்கிறேனே. போயா, உன்ன மாதிரி ஆளை நான் குத்தி பேசிட்டு வந்திருக்கேன், நீ என்னை கிழிக்கிறாரு போயா.
21 வருஷமா கிண்ண சாதனை வச்சிருக்கேன்.
அட என்ன நீ, நான் 27 வருஷமா கற்பனை இது தெரியுமா? என்ன யார் நீங்களா?
நான் கப்பல் ஓட்டியிருக்கேன்,
நான் லாரியா ஓட்டியிருக்கேன் தெரியுமா?
நான் ட்ரெயின் ஓட்டியிருக்கேன்,
முதல்ல நாங்களும் ட்ரெயின்ல ஏறி ஓட்டினா உங்களுக்கு வேலை.
நான் மோட்டர் பைக் ஓட்டியிருக்கேன்.
நீங்க மோட்டர் ஓட்டி அப்படி பொழுது கிழிச்சு புடுவி.
நான் குழந்தாத்தாண்டி கிழிக்க முடியும்.
ஐயா அப்பா, யார் நீங்களா?
நான் சேசிபி ஓட்டியிருக்கேன். ஆமா, நான் பொக்லைன் ஓட்டியிருக்கேன்.
நாங்க பஸ்ஸா ஓட்டியிருக்கோம், நாங்க ஏரோப்ளேனா ஓட்டிருக்கோம்.
நான் ஒன்னைய
ஓட்டா மாப்பிள வர்றதை பாத்துக்கோ, நல்ல ஜோடி.
எப்படியாப்பட்ட ஆம்பளை யாருக்கு வருத்தப்படக்கூடாது. எப்படியாப்பட்ட ஆம்பளை பதவியில இருந்தாலும் ஆம்பளை சொன்னாலே இதுக்கு கீழே தான் முதல்ல ஆம்பளை.
அண்டதர் முடிவுகள் எல்லாம்
அதுக்குள் அடங்கினான்ட்ட.
ஆம்பளையா பிறந்து வந்தாலும் அதுல இருந்து ஒரு தாய் பெண் குளத்துல இருந்துங்க. இது என்னமா பேசிக்கிட்டு என்னமா
அப்படி போடு.
ஏமா
சரி.
விழுந்து விட்டோம்ல.
எதிரியா இருந்தாலும் நான் உண்மையை ஒத்துக்கிறேன்.
என்ன?
அண்டமா முனிவர் எல்லாம் அதுக்குள் அடங்கினான்ட்ட. இதை வந்து தப்பா நினைச்சுக்கிற கூடாது. எதுக்குள்ள அடங்கினாலும் உங்களை தாய்ங்கிற ஸ்தானத்தை கொடுக்கிறவனே ஆம்பளவே.
சப்பா
ஆம்பளை இருந்தா தாண்டி நீங்க வாசம், இல்லாட்ட கபூதி கக்கூசு வீச்சம் எடுத்து போயிருவீங்க.
இல்லைனா எனக்கு எதிரிய குருக்குலதான் இருக்கா?
நீ சொல்ற ஆம்பளை ஆம்பளைங்கிறிய, பெட்டி வாசிக்கிறானே அவன் ஒரு ஆம்பளையா? அவன் ஒரு ஆம்பளையா?
மாப்பிள ஏய்
இங்க பெட்டி வாசிக்கிறேன். ஊர்ல என்ன வேலை பார்க்கிறேன் தெரியுமா? தண்ணி வண்டி ஓட்டுறேன்.
அது என்கிட்ட இருக்கு. ஒண்ணு மிருதங்கக்காரர் என்ன வேலை பார்க்கிறாரு? மாட்டுக்கறி வியாபாரம் பார்க்கிறேன். இங்க வந்து மிருதங்க வாசிக்கிறேன். இவன் என்ன வேலை பார்க்கிறான் தெரியுமா? இவன் பழுதி ஆடுறது, பழைய குப்பையில ஆடுறது. ஆமா, இவன் யார் தெரியுமா?
பாலசாரு
பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்கடி பார்ப்ப. ஏரியா ஏரியா மாமாவே வந்தேன்.
லாட்டரி சுட்டு வைப்பேன்.
அது எப்படி மதுரை பெரிய மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல
அம்மா, ஒண்ணு எனக்கு ஏற்பாடு பண்ணவே அவன் தானே.
ஆமா,
2000 ரூபாய் வாங்கினீங்களா? அதுக்கு தகுந்த வேலை சொல்றா.
நீ எனக்கு அண்ணன் வேணும், ஒரு மாமான்னு சொல்றாரு. ஏற்பாடு பண்றாங்க. ஏன்டா அப்படி சொல்றாரு கேட்டு முடியல. நீ ஆமாப்பா ஓமா பண்றீங்களா?
என்ன கலைச்செல்வி மரியாதை
நீ எல்லாம் அண்ணன் எனக்கு. என்ன? ஏய், மரியாதை பேசுற.
என்ன என்ன செஞ்சுவ? என்ன பண்ணுவ?
போச்சு போச்சு. இழு இழு போடு வைப்ப. விடாத விடாத.
அவனுக்கு முத்துப்பாண்டி கூப்பிடுறான். அடிக்கடி இங்கே கூட்டி வந்துக்கிறா. கண்டாரி
ஆமா, அடரண்டி போ.
அதை புடுங்குறீங்க. டான்ஸ்காரியை கூட்டி வர சொன்னா துவைக்கிறவளை கூட்டி வந்திருக்கீங்களா? அப்படி துவைக்கிறாளா? என் வீட்டுக்கு இப்படி ஆள் தாண்டி தேவை.
ஏய், பப்புனு வர கொடுத்துற பசங்க கிறுக்கா கூடாது. ஏன் உசுர வாங்குற மாதிரி இருக்கு.
இங்க அடிச்சேன் வையே, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன? ஏய், என்ன பத்தி உனக்கு தெரியாது?
காலையில கமுதியில கடை அறுப்புடி, ஐச்சட்டை உடைப்பேன், வெட்டிய உடைப்பேன்.
என்ன?
ஏய்
எனக்காக சிவமணி தீ குடிக்கிறான்டா.
ஏய்,
ஒரு பொம்பளை அடிக்கிற கொண்டு நான் உட்கார்ந்துருக்கேன். ரோசம் வேணும்டா, ஆம்பளை பண்ணுடா.
ரோதத்தை கண்டிப்பா தூக்கு போட்டு சாக போறேன்.
அடிக்கிற வேலை வச்சுக்கிறாத, மிரட்டுவேன்.
எனக்கு ரொம்ப மிரட்டுற வச்சுக்கிறாங்க. அடிப்பேன்.
இந்த அடிச்சு விடு, வாய் நிறைஞ்சு போயிடும். மூச்சு நுழைய இடம் கொடுத்தா உலக்கையை தள்ளி விடுவேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன
நான் அடிக்கிறவங்க நீ எதுக்கு வந்து கேட்கறது?
என்னதுக்கு உனக்கு அஞ்சு பேர்
எதுக்கு வந்திருக்க? நான் எதுக்கு அடிக்கணும் உனக்கு? நீ எதுக்கு ஓப்படான்னு கிடக்கவா?
நீ இல்லாட்டி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
அட போயா, அதை என்ன செய்ய முடியும்?
ஆளை காமி போற, ஆளை காமி போற.
முதல்ல என்ன செய்ய முடியாது.
உன்னை சேர்த்தேன் வரேன்.
முதல்ல என்ன செய்யும் முதல்ல.
ஹார்மோனியக்காரன் அண்ணன் சொன்னது மாதிரி சண்முக ராசாவா இன்னைக்கு கலை செல்வியா உன்னை தொற்று நீ இழுக்கிற, என்னை கவுத்தி போட்டு அடிக்கிற.
என்னடா?
ஒரு பொம்பளை அடிச்சா 10 பசுமாட்டை கொண்டதுக்கு சமம்.
ஓஹோ,
நான் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன், டீசெண்டா பேசுறேன், டிஸ்பிளேயான குடும்பத்துல பிறந்தவன்.
அப்படியா? நெசமாத்தானா? நீங்களா? இப்ப மத்தவங்கள பார்க்கலையே, எப்படி சொல்றியா?
ஆமா, எங்க அப்பனை பார்த்திருக்கியா? அவன் பயங்கரமான ஆளு. தண்டு தாங்கின்னு ஒண்ணு போய் கொடுத்துருப்பேன்.
இதுவரை நான் பார்த்தது இல்லைடா.
தண்டு தாங்கி.
அப்படியா?
ஆமா, தண்டு தாங்கிட்டா தெரியாதா?
அவருக்கு எப்படி இருக்கும் தெரியாதுங்க.
கோமனை விட்டுவாரு, அதுக்கு பேர் தண்டு தாங்கி.
அது இல்ல, இதுவரை பார்த்தது இல்லையே, இதுவரை நான் பார்த்தது இல்லையே.
உறிஞ்சு காமிக்கவா?
எதை?
ஊர்ல காசை பிடிச்சி வாங்கிட்டு சித்தப்பா காட்டு வர்றான். என்னடா கோமணத்தோட தான் அலைகிறாங்களா? பரவாயில்லம்மா. அதனால இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேங்க, பழைய வியாபாரங்க.
என்ன வியாபாரம்? ஓ, பழைய வியாபாரம்.
ஆமாங்க.
என்ன பழம்?
மாம்பழம் ஒரு பழம் என்ன விலை?
இந்தாங்க. ஒரு பழம் வந்து 200 ரூபாங்க.
ஏம்மா மரத்திலேயே ஊதிருமா? இங்க காய வச்சோம்னா ஊதும்.
நம்ம வீட்டு மரத்துல இருந்து இயற்கையா பழுத்து கழிச்சு கீழே விழுந்தா எடுத்தோட நாக்கில் வைக்கிறது மாதிரி.
அப்படியா? கசிஞ்சிடாத.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
நேத்து ஒரு பழத்தை பிடிக்கிறேன், கசிஞ்சிருச்சு.
அது நீங்க பார்த்த பழம் சரியில்லை.
சரியில்லை,
நம்மளோட பழத்தை நீங்க ஒரு தடவை பிடிச்சின்னு வச்சுக்கோங்களேன், களைச்சலுக்கு எப்ப கொண்டாடுவா?
சரியான கழுவ மச்ச பிதுங்கிருச்சு.
அது அங்கே அப்படி. நம்ம மரத்துல பழுக்கிற பழத்தை நீங்க பார்த்து வச்சுக்கோங்களேன், 200 ரூபாங்க.
ஒரு பழம் என்ன விலை? ஏய் என்னம்மா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? போக போய் ஏறுங்க.
போக போக ஏறுமா?
ஏறிடுற உங்களை 4 தடவை மேடையில பார்த்தேன்னா தன்னால ஏறிடு எல்லாமே.
ரெண்டு மூணு பெல்ட் கட்டினாலே ஏறத்தானே செய்யும்.
நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம பெல்ட்
ஏ இது பெல்ட்டா?
ஆமா, ஒன்னு எடுத்தா 200, அப்ப ரெண்டு எடுத்தா பாக்கெட்ல காசு இருக்கான்னு பார்த்தேன்.
இப்ப நல்லா பாருங்க. ஆமா, 400. நல்லா பாத்துக்கோங்க, நல்லா பிதுக்கி பாத்துக்கோங்க.
தப்பா நினைச்சிடாத. நானும் வியாபாரம் தான் பார்த்தேன்.
அப்படி என்ன ஏமா பாக்குறீங்க?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
என்ன என்ன பழம்? பூம்பழம். ஓம்பழம்.
ஏன் பழம் தான் ஊவண்ணா போடுறாங்க.
உங்க பழம் வாழைப்பழமாங்க. ஏன் என்ன எப்படி இருக்கு?
நம்மகிட்ட 3 ஐட்டம் இருக்கு. ஒன்று ரஸ்தாடி, இன்னொன்று பூவம்பழம். ஆனா மூணாவது ரெண்டு பழமும் ஓடிடுச்சு.
சரி,
நம்மகிட்ட மூணாவது இந்த நேந்திர பழம்.
ஏங்க நான் உனக்கு கோச்சர் மட்டும் இல்லை கேட்கணும்னு.
ஏமா
இந்த ரஸ்தாலாம் எப்படி இருக்கும்? இந்த நேந்திரம்லாம் எப்படி இருக்கும்?
இது வந்து நாட்டு பழம். ஆனா தோல், இது தோலை உரிக்கவே ரொம்ப கஷ்டப்படுவார்.
ஐயோ, நம்மளுக்கு தோலை உரிக்கிறது கஷ்டமா இருக்கிறதால நம்மளுக்கு பிடிக்கும்.
நீங்க பாருங்க, நான் வந்து ஒரு பெண்ணை பார்த்தா ரிகல்ஸ் சொல்லி தருவேன். இப்படி உரிச்சு லேசா தோல் பிய்யத்தான் செய்யும்.
என்ன உங்களுக்கு எல்லாமே ஆடுது?
ஆமா, என்னங்க, சில பழங்களை பிடிச்சாலே ஆடும்.
உங்களுக்கு எல்லாமே ஆடுது.
ஆடு அப்படி ருசிச்சு பார்த்து சாப்பிடணும். ஆஹா, ஓம்பழமாடா, நம்ம பழத்தை தாண்டிடுச்சேன்.
ஆமா, நல்லா சாப்பிடுறேன் மாப்பிள்ள.
இப்படி பழத்தை வச்சு எப்படிடா குடும்பத்தை ஓட்டுற?
ஏங்க நான் எத்தனை வரையும் பார்த்துருக்கேங்க மேடையில, எப்படி எப்படி ஆள்லாம் பார்த்துருக்கேங்க. அந்த ஜம்மு ராஜாவை இன்னைக்கு பார்த்துருக்கேன்.
ம்
பழத்தை உரிச்சு காமிச்சு சப்பி காமிக்கிறது.
ஆனா மாப்பிள்ள நல்லா சாப்பிடுவாரு பழம்.
இன்னையிலிருந்து உனக்கு போக போக பாரு, ரேட்டு அதிகமாக ஏறிடும்.
ஏறுமா நெசமாத்தானா?
நெசமாத்தேன்.
நீங்க போய் என்ன போடுறீங்களா?
ஆனா காலையில சர்வ புதியாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது உண்மை.
அப்ப
அப்ப பாக்கறியா? இப்ப பாரியா?
இது வந்து சாப்பிடலாம்.
சரி,
நம்ம நேந்திரத்தை வந்து சிப்ஸ் போட்டு சாப்பிடணும்.
அது எப்படி? எப்படி
இல்ல லைட்டா மல்லாக்கப்படுவேன்.
எப்படியா?
படு படு.
இப்படி போட்டா சிப்ஸ் போட முடியுமா? ஊத்தாப்பம் தான் போட முடியும். இல்லம்மா, ஒரு சார்ஜ் படிக்காது. இப்படி படுக்கணும்.
இப்படி படுக்கணுமா?
உள்ள ஒரு 60 கடி வெட்டிய முடியுமே பேசாம போதும். அதனால ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல பாடி பாடி வியாபாரத்தை பார்த்துடலாமா?
ஆமாங்க, எடுத்து
யார் விட்டு துணி? ஏம்மா உனக்குள்ள உள்ளது. அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தை எப்படி ஓட்டுறேன் பாரு.
போட்டு 6 மாசம் ஆச்சியா?
அடி கையால பிஞ்சைக்குள்ளே.